என் பேர் துரைராஜ் வாயிலூர் செக் போஸ்ட்டு என் மனைவி பேர் சுஜாதா டெலிவரி பத்தாம் தேதி சொல்லியிருந்தாங்கண்ணா இது ஃபஸ்ட்டு பாப்பா ரெண்டாவது பாப்பா தான் பார்க்க வந்தோம் ஒம்பதாம் தேதி நாற்றிக்காமல் வலி வந்துச்சுன்னு வந்தேன்னா அவங்கன்னா பண்ண அட்மிட் பண்ணாங்கண்ணா பண்ணிவிட்டு டாக்டர் யாருமே இல்லை ரெண்டு நர்ஸும் ஒரு ஆயம் ஒரு அட்டண்ட் தான் இருந்தாங்க பிரசவம் பார்க்குறேன்னாங்க மூணு மணிலேருந்து வலி அதிகமாக ஸ்டார்ட் ஆகி கத்த ஆரம்பித்தான் கத்த ஆரம்பிச்சிட்டு வலி தாங்க முடியல போய் போய் பண்ணாங்க ப்ரெஸ் பண்ணி ஒரு நர்ஸ் இந்த இடத்துல ப்ரெஸ் பண்ணி இன்னொரு நர்ஸ் அட்டண்டர் அந்த ஆயம் அம்மா போய் பாத்ரூம்லாம் கழு வச்சு கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தேன் கை கிளச்சு போட்டு வந்து கை உழுது என் பாப்பாவில் பார்க்கக்கூடிய நான் உள்ளே போனேன் உள்ளே போய் பார்த்தா அந்த ஆ ஆயம்மா ஆ ஆயம்மா பிரசவம் பார்க்குது அது ஆயம் அம்மா பார்க்கலாமா என் குழந்த அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கேட்கு ஏமா உங்களுக்குலாம் வேலையே இல்லையாம்மா டென்ஷனாக திட்டிட்டு நாங்கள் வீட்டுக்கு போத்தாவில் சொல்லிவிட்டு வெளியில் வந்து ஆம்புலன்ஸ் வர வச்சாங்க செங்கல்பட்டிட்டு போகிறதுக்கு ஒரு ஆறு ஆறு முக்கா இருக்கும் செங்கல்பட்டில் ஏறும் போது அவங்க கேட்குறாங்க நர்ஸே கேட்குறாங்க வயிற்று வயிற்றுல அசைவு இருக்கான்ட்டு அசைவு இல்லைன்னு ஒடியும் நான் கேட்குறேன் என்ன சிஸ்டர் அசைவு இல்லைன்றீங்க டக்கு டக்குன்னு என்னை ஆம்புலன்ஸ்லேருந்து வெளியில் அமுச்சிட்டு கதவை சாத்திட்டு நான் ஃப்ரெண்ட்டில் உக்காரன்னு என்ன ஆம்புலன்ஸில் கூட ஏற்றலை செங்கல்பட்டிக்கிட்டுன்னு போயிட்டாங்க போனவொன்னே எட்டு இருபத்த இருபத்தொன்றுக்கு என் பாப்பா பிறந்தது எப்படி எடுத்தாங்கன்னு தெரியல இன்னும் குழந்தை போனோ சொல்லலை அந்த ரெண்டு நர்ஸும் உள்ளே போனவங்க மதியம் நைட்டு வேறு சாயங்காலம் வரையும் இருந்தேன் குழந்தை அவங்க வெளியிலே வரல அப்படியே பேக் சைடில் போயிட்டாங்க ஆம்புலன்ஸ் டிரைவரும் கொஞ்ச நேரத்தில் கிளம்பிட்டார் ஆம்புலன்ஸ் ட்ரைவர் கிட்ட சொன்னிக்கிறாங்க சீக்கிரம் போ சீக்கிரம் போகிட்டு பாப்பா இங்கேயே இருந்துடுச்சு ஆனால் இன்னொரு நர்ஸ் என்ன சொன்னாங்க இந்த ஒன்னா ட்ரை ஆம்புலன்ஸில் வருவாங்க யூனிஃபார்மில் அவங்க என்ன சொன்னாங்க போகிறவையில் டெலிவரி ஆகிடும் என்னாங்கண்ணா என் குழந்தைய போகும்போது உங்கள் அம்மா கண்ணும் போட போகிறாங்களான்னு சொல்லிக்கிறாங்க சொல்லுமா சொல்லு அம்மா கண மூட போறாங்களா அம்மாக்கு என்ன வலி இதெல்லாம் இதெல்லாம் ஒரு வலி யான் நான் என்ன சொல்றேன் மூடில நான் அம்ச்சிட்டு இருக்கலாமே நைட் 10:00 ல இருந்து காலைல வரைய வச்சு ஒரு உயிர் போயிடுச்சுனா ஒண்ணு அவங்க ட்ரான்ஸ்ஃபர் மாத்தறன்னு சொல்லிருக்காங்க ட்ரான்ஸ்ஃபர்ல இல்ல மூணு பேருமே சஸ்பெண்ட் பண்ணிடணும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு இன்னொரு இடம் போய் அந்த இன்னொரு கோயில சாவடி கூடாது இன்னொரு டாக்டர் போடணும் இல்லனா பிரசவமே இங்க சட்ராஸ்ல நடக்க கூடாதுனா இது நடக்கலனா நான் அடுத்த வாரம் திருப்பி நான் பெரிய இடத்துக்கு கூட நான் போறதுக்கு ரெடி இது என் குழந்தையோட டாக்டர் இல்லை